வணக்கம் நண்பர்களே! இன்றைய காலகட்டங்கள்ல ஆண்மை குறைவு பிரச்சனை மிக பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குங்க. இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமா விரப்புத்தன்மைன்றத இருக்கவே இருக்கிறது இல்லங்க. என்னதான் மருந்து, மாத்திரைகள் என்ன எடுத்து பார்த்தாலும், எந்த டாக்டர போய் பார்த்தாலும் இதுக்கான சொல்யூஷன்ன்றதே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க அந்த மரகத மூலிகை மருந்து. இந்த மரகத மூலிகை மருந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு மருந்துனே சொல்லலாம் சித்த மருத்துவத்தில. அதுலயும் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட். அப்படி என்ன இது ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அளவுக்கு அதிகமா கணக்கு வழக்கு இல்லாம சுய இன்பம் பண்ணி இப்ப சுத்தமா ஆண்மையே வந்து இழந்துட்டு, கடுவளவு கூட விரப்புத்தன்மை இல்லையே இல்லவே இல்ல அப்படின்னு சொல்லி வாழ்க்கைய வெறுத்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். எப்படி இது வந்து வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்னு வந்து நாங்க சொல்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோல பார்த்துட்டு இருந்த இந்த மரகத மூலிகை மருந்து கொஞ்சம் கூட அந்த உணர்வு என்றதே கிடையாது. அந்த பெண்ணினுடைய வாசம் என்பதே கிடையாது. பெண்ணினுடைய நினைவு என்பதே கிடையாது. மீறி அந்த பெண்ணிடம் போகணும்னு எந்த ஒரு பெண்ணிடம் போகணும்னு நினைச்சாலும் விரப்புத்தன்மைன்றது சுத்தமா கிடையாது. விரப்புத்தன்மை இருந்தா தானே பெண்களுடைய ஞாபகம் வரும், தூண்டுதல் வரும். அந்த பெண் விரப்புத்தன்மைன்றது இல்லாம இருக்கிறதுனால எப்படி நம்ம வந்து பெண்கிட்ட போக முடியும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற நண்பர்கள் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மரகத மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை நேச்சுரலா வர வைக்குங்க. அதுவும் சாப்பிட்ட ஒரு முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த ஒரு மாத்திரையை நீங்க சாப்பிட்டீங்கன்னா, குறைஞ்சபட்சம் உங்களுடைய உடம்புல 10 மணி நேரம் இந்த மூலிகை மருந்து ரியாக்ட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க உடல் உறவுல ஈடுபட்டீங்கன்னா, நல்ல ஒரு விரப்புத்தன்மையும், நல்ல ஒரு எழுச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பாருங்க. எங்க இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் கண்டிப்பா அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்க எடுத்தீங்கன்னா, கண்டிப்பா 100% நீங்க வந்து ஆண்மை குறைவு பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். அதாவது விரப்பத்தன்மையே சுத்தமா இல்லனாலும் சரி, கொஞ்சம் கூட விந்து நிக்கவே இல்லனாலும் சரி, ஒரு நிமிஷம் கூட நிக்கல, இல்ல பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகல, அதுக்குள்ள அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானா வெளியேறதுனாலும் சரி, இந்த மூலிகை மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா, சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்புத்தன்மை கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்க என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நல்ல ரிசல்ட் தெரியும். அதுவும் சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்புத்தன்மையும், நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கும். தண்ணி போல இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யும். அந்த அளவுக்கு இது அற்புதமான அருமருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட்.